ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. அன்பான அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம டே டு லைஃப்ல எல்லாமே அப்டேட்டாக யூஸ் பண்றோம்.
சரி.
ஆனா நம்ம அப்டேட்குள்ள போகாத சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஸ்பிரிச்சுவல், ஒரு ஆன்மீகம் அந்த மாதிரி போகும்போது எல்லாமே ஒரு பழமையான விஷயம்.
ம். எஸ்.
அப்போ என்ன இருந்துச்சோ அதுதான் நான் வந்து இன்று வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுவேன். அதில் நான் அப்டேட் ஆகவோ எந்த ஒரு விஷயத்துலையும் நான் போக மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்றோம். நம்ம டே டு லைஃப்ல நம்ம யூஸ் பண்றதுல இருந்து நம்ம வாழ்வியல் சம்மந்தம் எல்லாமே அப் டு டேட் அப்டேட்ல இருக்கணும். ஆனா அது மட்டும் ஏன் நான் வந்து பழைய விஷயத்தையே நான் நோக்கி போகணும்னு நினைக்கிறேன்?
எல்லாமே நியூ தான். அது ஒரு காரணம் இருக்குமா, அதுக்கு பேர் பயம்.
பயம்.
பயம். அந்த பயம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களை ஆன்மீகம், இறைத்தன்மை, ஸ்பிரிச்சுவாலிட்டி, புரியுதுங்களா, கடவுள், இப்போ இதெல்லாம் நம்ம சொன்னா என்னன்னா அது வந்து நம்மளால எட்ட முடியாத ஒரு விஷயம். இது உண்மையில எல்லாருக்கும் இருக்குது. இது நம்மளால எட்ட முடியாத ஒரு விஷயம். இது யாரோ ஒரு சிலருக்கு தான் சாத்தியம், நம்மளுக்கு சாத்தியம் இல்லை. நம்ம அதுக்குள்ள போகக்கூடாது. மீறி போனா யாரெல்லாம் என்னென்ன சொன்னாங்க, பழையசுல என்னென்ன வந்துருக்குது, அதுக்குள்ளதான் நம்ம போக முடியும். ஏன்னா வேற பாதை இல்லை, அதுதான் அதுக்கு பாதையா இருக்கு. ஆனால் அதுக்குள்ள போகணுன்ற எண்ணம் இருக்கு. ஆனா நியூவாகவும் இருக்குது. ஆனா அந்த நியூக்குள்ள யாருக்கும் போறதுக்கு பயமா இருக்குது. இதுதான் உண்மை.
எடுத்து கையால பயமா இருக்கு.
ஆமா, எடுத்து கையால பயமா இருக்கு. ஆனா இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாமே நியூவான விஷயத்தை தான் யூஸ் பண்றாங்க. எல்லாம் நியூவா தான் நடந்துக்கிறாங்க. எது வாகனம்னா நியூ, ஆடை என்ன நியூவா போறது, அழகுன்னா நியூவான அழகு சாதனங்கள், உடல் கட்டமைப்பே நியூ, வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடம்பரம், எல்லாமே எல்லாமே அப்டேட்.
ஆமா, எல்லாமே அப்டேட் ஆயிடும்.
எது ஒரு செருப்பு வாங்கினா அப்டேட்ல இப்போ என்ன வந்து அப்டேட்ல எது ஆயினும், மொபைல் வாங்கினா அப்டேட்ல என்ன வந்துருக்குது, எது ஆயினும் அப்டேட்.
ட்ரெண்டிங் மாடல் இது.
கோல்டு கிட்ட யாரும் போறது கிடையாது, எல்லாமே நியூ தான்.
கண்டிப்பா.
எல்லாமே இப்போ பழக்கத்துக்கு என்ன இருக்குது, இப்போ என்ன நீங்க என்ன புதுசா வந்தது அதை கொடுங்க கேக்குறீங்களா?
ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு அது மட்டும் தான்.
ஆமா, எதானு இப்போ புதுசா இருக்குது. பழசு பழசு வராங்க, ஓல்டு வேணாங்க, புதுசா என்ன இருக்குது எல்லாம் கேக்குறீங்களா? எதானு சரி, உணவு பழக்கத்துலயும் சரி, உங்க ஆடை அணியதுலயும் சரி, நீங்க யூஸ் பண்ற எல்லா விதமான பொருள்களையும் சரி, இப்ப நீங்க யூஸ் பண்ற ஜட பொருள் எல்லா பொருளுமே நியூவா தான் கேக்குறீங்க.
ஆமா,
எந்த ஒரு பொருளையும் ஓல்டு கிட்ட நம்ம யாரும் போல, உண்மைதானே?
நிச்சயமா உண்மை.
ஆனா அந்த ஓல்டு கிட்ட நீங்க போகாத நியூவா மட்டுமே கேக்குற நீங்க ஏன் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயோ ஒரு ஆன்மீகத்துக்குள்ளேயோ நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்குள்ளேயோ ஏன் அந்த நியூவான ஒரு விஷயத்துக்குள்ள போறதுக்கு எல்லாரும் யோசனை பண்றோம்?
ஆன்மீகம்
இதுக்கு பேரு பயம், வேற ஒண்ணும் கிடையாது. இது எல்லாமே நார்மலான செயல். இந்த செயலே அழகாகிறது எல்லாரும் பிடிக்கும். புதுசா இப்போ நியூவா எது வருதோ அதான் பிடிக்கும். அதனால எல்லாரும் அதை நோக்கி போறோம். அது என்னன்னா சிற்றின்பம், அதுக்கு பேரு இப்போதைக்கு ஆசை. இதுதான் கரண்ட்ல இருக்குது, எல்லாரும் அதான் சூப்பர்னு சொல்லிட்டான். அதனால இதை நோக்கி நம்ம எல்லா பயணமும் நியூ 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 நோக்கி போறோம். ஆனா இருக்கிறதுலயே நியூ வருஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொருள் எப்படி நியூவோ அதே போல ஆன்மீகமும் இறைத்தன்மையும் நீ யாருன்ற புரிஞ்சுக்கிறதும் ஆன்மான்றதும் ஒரு நியூவான விஷயம் தான், நியூவான ஒரு ஜேனர் தான். அந்த நியூவான ஜேனர் நியூவாவும் வந்து இயற்கை கொடுத்துருக்குது. ஆனா அந்த நியூக்குள்ள போறது நம்ம எல்லாரும் யோசனை பண்றோம்.
ஏன்னா ஒரே விஷயம், அது நம்மளால முடியாது, அது ரொம்ப கஷ்டம், அதை நம்ம போய் அச்சீவ் பண்றதும் ஆகிற வேலை கிடையாது.
அது எப்படி கையாளணும்னு ஒரு பயம் இருக்கு.
ஆமா, அதை கையால் நம்மளால முடியாது. ஏன்னா அது ரொம்ப பெருசு, அது போனவங்களாம் ரொம்ப கட்டுப்பாடு ரொம்ப இதுவா இருந்து அதை போய் அடைஞ்சிருக்கிறாங்க, நம்மளால அதை அடைய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இது ஏற்கனவே எழுதுற ஞானியில இருந்து எல்லாரும் அவங்களோட போட்ட ரெஸ்ட்ரிக்ஷன், அவங்களோட ரூல்ஸ், அவங்களோட வழிமுறை அதெல்லாம் கேட்டீங்கன்னா எல்லாரும் பயம் வரும். அதனால அவங்க யாரும் ஆனா அந்த அவங்க போட்ட ரூல்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷனை விட ரொம்ப பன்மடங்கு அதிகமான ஒரு கடினமான சூழல்ல நம்ம எல்லாரும் வாழ்ந்துருக்கோம்.
உண்மை.
இதுதான் இங்க யாருக்குமே புரியல. அவங்க போட்ட ரூல்ஸ் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்ற வாழ்க்கை, நம்ம வாழ்ற கடினத்துக்கு அவங்க போட்ட ரூல்ஸ் எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
இப்ப அதை விட ரொம்ப
அது உன்னை செமப்படுத்தும், உன்னை செம பக்குவத்துல கொண்டு போகும், செம ஆரோக்கியமாகும், ரொம்ப அறிவாகும். ஆனா அதுக்குள்ள நீ போக மாட்ட. ஆனா நீ இங்க செய்யற செயல் இருக்குது இல்லையா, இந்த செயல் வந்து உன்னை எதுவுமே ஆக்காது, உன்னை இல்லாம ஆக்கும், உன்னை துன்பத்துக்குள்ள கொண்டு போகும், உன்னை வலிக்குள்ள கொண்டு போகும், உன்னை வேதனைக்குள்ள கொண்டு போகும். ஆனா இது எல்லாமே உங்களுக்கு வேணும், உண்மைதானே? இப்ப நியூவானது வேணும்.
உண்மைதாங்க.
இப்ப இதே பாருங்க, இப்போ ரொம்ப ஒரு சுமார் ஒரு 50 வருஷத்துக்கு மாதிரி வச்ச மாதிரி ஒரு குழம்பு வைக்கிறோமானா வைக்கல. அந்த மாதிரியான விஷயத்த நம்ம சமைக்கிறோமானா நம்ம சமைக்கல, உண்மைதானே?
இல்ல உண்மைதாங்க.
இதுக்குள்ள நம்ம போக மாட்டோம். இதுல நீ ஓல்டுல போனா உடல் ஆரோக்கியமாகும். நீ அதே போல நீ ஆன்மீகத்துல நீ ரொம்ப ஓல்டுல போனா அதனால முடியாதுன்ற கண்டென்ட் விட்டுக்குது. ஏன்னா அதான் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டான், அதனால அதுக்குள்ளேயும் போல. அதனால ஆச்சு நீ அந்த ரீசனா பார்த்தா நீ அதுக்குள்ளே போல, காரணம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்து பயந்து வெளியே வர, பிளஸ் நீ இதுக்குள்ள போற, இந்த காய்கறி சாப்பிடலாமா இந்த மாதிரி புதுசான விஷயத்துக்குள்ள நம்ம உள்ள வரும்.
கண்டிப்பா. ஆமா.
இங்க உள்ள வந்து நீ புதிதா நீ சாப்பிடும் போது உடல் ஆரோக்கியத்தை இழக்கிற. ஆனா நீங்க எல்லாரும் ஓல்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஓல்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணல, பண்ற மாதிரி மேலாப்புல விஷயத்தை மட்டும் போறீங்க. அதுல உங்களுக்கு எது பிடிச்சது, உங்களுக்கு எது உங்களுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் அந்த மாதிரி விஷயத்தை அதுலயும் ஓல்டுக்குள்ள ரொம்ப ஆழ்ந்தும் போக மாட்டோம். உண்மைதானே?
நிச்சயமா.
நியூக்குள்ள சுத்தமா போக மாட்டோம். ஆன்மீகம் இறைத்தன்மை நியூவான விஷயத்துல போகக்கூடாது, ஓல்டு விஷயத்துல போ. அந்த ஓல்டு விஷயமே எனக்கு உனக்கு எது கம்ஃபர்டபுளா அது வரைக்கும் போ, அதுக்கு மேல போகாத. அதுக்கு மேல போனா அதுல நம்மளால போக முடியாது அப்படின்னு. ஆனா நீங்க இது எல்லாத்தையுமே பயந்து வெளியே வர நீ இருக்கிறதுலே ரொம்ப கடினமான விஷயம், ரொம்ப ஒரு ரொம்ப இருக்கிறது இது முடியாதுன்ற ஒரு சொல்ற விஷயத்த நீங்க எல்லாரும் வாழ்ந்து நிற்கிறீங்க. அந்த மாதிரி நீங்க எல்லாரும் வாழ்றீங்க. அதுதான் குடும்பம். குடும்பமா நீங்க எல்லாரும் வாழ்றீங்க. குடும்பம், ஃபேமிலி, சொசைட்டி, 4 பேர் சொல்லி இதெல்லாம் கேட்டு நீ வாழ்ற இந்த இடத்துல இருக்குது ரொம்ப கஷ்டம். இது உண்மையிலே கடினம் எதுன்னு நீங்க யாரை கேட்டாலும் ஒரு மனிதனோட ஒரு நார்மலான லைஃப் இருக்குது ரொம்ப கஷ்டம். மனிதனோட லைஃபே கஷ்டம் தான், இல்ல நார்மலான லைஃப்ன்றதும் ரொம்ப கஷ்டம் தான். உங்களுக்கு தான் இருக்கிறதுலே கடினம் அதிகம். ஆனா நம்ம யாருக்கும் அது தெரியல. மத்த நீங்க வேற எதுக்குள்ள நீங்க போனாலும் மேக்சிமம் நீங்க பெரிய பிரச்சனை நீங்க இருக்கலாம். ஆனா இதுக்குள்ளதான் ஊர்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனா இதுக்குள்ள உங்களை சும்மா சொன்னா பாசம்ன்ற ஒரே ஒரு விஷயம் உங்களை அந்த கயிறை போடுது. பாசத்துக்கு பாச கயிறுன்னு ஒரு விஷயம் இருக்குது.
உண்மைங்க.
பாசத்துக்கு சொல்ல தெரியுமா, பாச கயிறுன்னு சொல்லுவான்.
பாசகை.
எதுக்கு அவன் பாச கயிறுன்னு சொன்னான்? எம்ம கிட்ட இருக்குது பாச கயிறுன்னு சொல்லுவான். பாசம்ன்ற ஒரு கயிறு தான் உங்களை போட்டு கட்டி வச்சுக்குது. எதுக்கு நீ அதை விட்டு வெளியே போகாம உன்னை போட்டு கட்டி வச்சுக்குது. அதுதான் உனக்கு சந்தோஷமாக்கி மீண்டும் மீண்டும் இதை உருவாக்கி வைக்குது.
சரியான வார்த்தைங்க. உண்மை.
உருவாக்கி உருவாக்கி நீ பெரிய வழிக்குள்ள போறீங்க. ஆனா இந்த வழிக்குள்ள போறதுக்கும் இந்த துன்பத்துக்குள்ள போறதுக்கு ரெடி ஆக்குறீங்க. இதை எது ரெடி பண்ணி உங்களை போக்கேன்னு வைக்குதுன்னா பாசம்ன்ற ஒரு விஷயம். பசங்க, பொண்ணுங்க, குட்டிங்க, புருஷங்க, இந்த பாசம் என்ன ஆயிடுச்சு, உன்னை பொருள் மேல கவனத்தை செலுத்தி அது மேல ஆசையை உருவாக்கி அந்த பொருள் மேலே உனக்கு ஒரு பாசத்தை உருவாக்கி இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும் இடம் வேணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கி நீ இந்த செயலுக்குள்ள இருக்கும் போது நீயே பாருங்க, ஒரு பிறந்து நீ வளர்ந்து அழகும் போது உன் உடல் ஆரோக்கியத்துக்கும் தடை பண்ணிக்கிற, நீ ஒரு பெரிய ஒரு நல்ல நல்ல விஷயத்தை கத்து பண்ணா அதுக்கும் தடை பண்ணிக்கிற, சரி நீ யாருன்ற ஒரு அறிவுக்குள்ள போலான்னா அதையும் தடை பண்ணிக்கிற, சரி ஒரு நோய் இல்லாம நீ வாழ முடியுமான்னா அதுவும் தடை பண்ணிக்கிற, சரி ஒரு முதுமை இல்லாம ஒரு ஆள் கொஞ்ச நாள் இருக்க முடியுமான்னா அதுவும் இல்ல தடை பண்ணிக்கிற. மொத்தத்தையும் தடை பண்ணிக்கின்னு இந்த வாழ்க்கை நீ வாழ்ற. நீ வாழ்ற வாழ்க்கையில உனக்கு எதுவுமே உனக்கான ஃபேவரான ஒரு விஷயம் கூட நடக்கவே இல்லை. நீ வாழ்ற வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கிறியானா இல்ல, ஆனா இருக்கிறன்ற, நீ பாசமா இருக்கிற, சந்தோஷமா இல்ல.
கண்டிப்பா.
பாசத்தின் பேர்ல வந்த சந்தோஷம். அது என்ன சொன்ன, பாசத்துக்கு என்ன சொன்ன, பாச கயிறுன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்குதா?
உண்மை.
உண்மைதான். இப்போ நீங்க அதை சந்தோஷமா நீங்க இருக்கிற பாசமா இருக்கிறீங்க, அதை சந்தோஷமாக்கிங்க. நீங்க சந்தோஷம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு சந்தோஷம் என்னன்னே தெரியல, உண்மைதான். நீங்க அதுல உங்களுக்கு குடும்பம் உருவாக்கி அந்த குடும்பத்துக்கு தேவையை உருவாக்கி நீ அதுக்குன்னு வேலைக்கு போய் உன் உடலோட தன்மையை இழந்து உன் வலிமையை இழந்து உனக்கு சீக்கிரம் முதுமை வந்து உனக்கு அதுக்கு மேல நோய் வந்து வலி வந்து மரணம் வந்து நீ இப்ப போற நீ வாழ்ற வாழ்க்கையில இதுவே நீங்க வேற வேற பாதையில இப்ப ஏற்கனவே ஞானிகள் சொன்ன பாதைக்குள்ளேயோ ஒரு சித்தர் சொன்ன பாதைக்குள்ள நீங்க போயிருப்பீங்கன்னா உண்மையிலேயே இந்த மாதிரியான வாழ்க்கையில நீ பற்ற துன்பத்தெல்லாம் அதுல பெறவே மாட்டேன், இல்ல பெற மாட்டேன்.
நிச்சயமாங்க.
பெரிய ஒரு மாற்றத்திலையும் ஒரு பெரிய அறிவோடையும் உடல் உபாதைகள் பெருசா இல்லாமையும் ரொம்ப நாள் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும் ரொம்ப ஒரு அறிவான வாழ்க்கையாகவும் ரொம்ப தெளிவான வாழ்க்கையை நம்ம எல்லாரும் வாழ்ந்துருக்கோம், புரிஞ்சு வாழ்ந்துருக்கலாம். அதுக்குள்ளே நம்ம போல. சரி, இப்ப நியூவா அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க பயணப்படுங்க, சூப்பரா இருக்கும். இது வந்து உலகிலோட சேர்ந்தது, எதையும் விட்டுட்டு போத்தால எங்க முதல்ல அந்த அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள டீப்பா வாங்க. அது ஒரு ஞானி அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. அதே இங்க யாரும் பெருசா எடுத்து வழி நடத்தல. திருப்பியும் திருப்பியும் அதே யோகத்திலேயே அதே பக்தி அது நீங்க அதை முழுமையா இருக்கிறீங்களான்னா அதுவும் இல்லை.
அதுவும் இல்ல.
ஆமா, இப்ப அன்னைக்கு ஒரு மாணிக்க வாசகர் இருந்தாரு, திருநாவுக்கரசர் இவங்க எல்லாம் இருந்தாங்க, சொன்னாங்க. நீங்க சொன்னீங்கன்னா அவங்க எல்லாம் அதை முழுமையா போனாங்க. இப்ப பக்தியிலன்னா சிவத்தை பார்த்தா சிவன் தான் அப்படின்னு போனோம். சிவத்தை பார்த்து வேற சிந்தனைக்குள்ள நீ போகவே கூடாது.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு தான் நம்ம போயிருக்கிறோம். எந்த ஒரு சிலையை பார்த்தாலும் எதை வணங்கினாலும் எதை பண்ணாலும் முடிவு பண்ணிட்டல, அதை தெரிஞ்சுக்க போற புரிஞ்சுக்க போகல. நீ சிவமா மாறணும்னு ஆசைப்பட்ட நீ போனோம் இல்ல. அப்படி போனோம்னா இப்ப நீ சிவமா இருந்தா எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவ, எவ்வளவு அடி பண்ணுவ, எவ்வளவு ஏத்துப்ப, எவ்வளவு நம்புவ, அந்த அளவுக்கு நீங்க போனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கதான் செய்யும். நம்ம அதையும் முழுசா பண்ணல, உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப நீ அதையும் முழுசா பண்ணல. இப்போ அதை முழுசா பண்ணாம நீங்க என்ன பண்றீங்கன்னா உலகில் வாழ்க்கையே பரவாயில்ல. இங்க ஒரே விஷயம் பாருங்களேன், அளவுக்கு மீறின கடினம், அளவுக்கு மீறின துன்பம், அளவுக்கு மீறி இருக்கிறதுனாலே அந்த அளவு குறையாம அது பாத்துக்குது,
அந்த அளவு அது குறையாம உண்மை.
குறையாம பாத்துக்குது. அந்த அளவு குறையாம அது பாத்துக்குது. அதை பாத்துக்கிறவங்க இவங்களே பாக்குறாங்க, அது இவங்க தான் துன்பத்துல இருக்கிறாங்க. அது குறையாம யார் இவங்களே பாத்துக்கிறாங்க. சூப்பர்ல, உண்மையிலே சூப்பர்.
நமக்கான விஷயம் நமக்கே செஞ்சுக்கிறோம்.
நாம நமக்கான விஷயத்த நம்மளே செஞ்சுக்கிறோம், துன்பத்தை நம்மளே வர வச்சிரும். இது ஏன் ஒரே விஷயம் தான், நீ எல்லாத்துலயும் நியூவா கேட்ட, அதே நியூ வருஷம் ஒண்ணு இருக்குது. நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்கிறதும் அன்புன்ற ஒரு விஷயத்துல போ.
பிறரை மகிழ்விக்கணும்னு நீ ஆசை மட்டும் படு, பிறரை மகிழ்விக்கணும்னு ஆசை மட்டும் படு, வேற பெருசா வேண்டாம். பிறரை மகிழ்விக்கணும்னு நீ ஆசைப்பட்டாலே அந்த ஆசையே உன்னை மகிழ்விக்கிற வேலையை பார்த்துடும். கரெக்டா உன் மகிழ்ச்சி அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதுதான் நியூ, இதுதான் புதியது. இந்த புதியதான விஷயம் அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம எல்லாரும் ஆழ்ந்து போனீங்க அப்படின்னா இந்த நீ வாழ்ற வாழ்க்கை எவ்வளவு கடினம் அப்படின்றது ஒரு ஒரு சித்தரும் பாடல போட்டிருப்பாங்க. ஏய், நீங்க வாழ்ற வாழ்க்கை எவ்வளவு கடினம் ஏன் உங்களுக்கு தெரியல? நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க சந்தோஷமாவோ ஆரோக்கியமாவோ சுகமாவோ வாழல, ஆனா உங்களுக்கு தெரியல, கரெக்டா இருக்கிறேன்றீங்க. அது ஆனந்தம் சுகம் சந்தோஷம்ன்றது ஒண்ணு அதுக்குள்ள முடிஞ்சா ட்ரை பண்ணி பார்த்து ஓரளவுக்கு சந்தோஷம் பெறுங்க. இல்லையா அன்புன்றதுக்குள்ள கருணைன்றதுக்குள்ள முழுமையான அறிவு, முழுமையான அன்பு, முழுமையான சந்தோஷம் பெற முடியும். ஏன் அது உங்களுக்கு புரியல? ஏன்னா நீங்க அன்புனாலே ஆனந்தம்னு அர்த்தம். அந்த வார்த்தைக்குள்ளே அது அன்புனா ஆனந்தம்னு அர்த்தம். அந்த அன்பு பிறருக்கு நீ கொடுப்போம்னு நினைச்சிட்டேன்னா உன் ஆனந்தம் அன்னைக்கு தான் புறப்படுதுன்னு அர்த்தம். பிறரை மகிழ்விக்கும் போது உனக்கு மகிழ்ச்சின்னு அர்த்தம். அந்த வேர்டுக்குள்ளேயே உனக்கு தேவை இருக்குது.
கண்டிப்பாங்க.
நீ என்ன தேடுற என்ன தேவை அது இருக்குது. ஆனா அது இல்லாத இடத்துல அது கிடைக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கி அதுக்குள்ள அது கிடைக்குதுன்ற எண்ணத்துல நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பேரு பாசம். உண்மையிலே ரொம்ப உலகில் வாழ்க்கை, இந்த சொசைட்டி, இந்த நாலு பேர் சொல்லி கேட்டு நீங்க வாழ்றது வா உண்மையிலே மிக கடினம். எது பண்ணாலும் ஏதோ ஒரு குறை சொல்லுவான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
உண்மை.
எந்த பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு பக்கம் திட்டுவான், இடிக்காதனோ அப்படி பண்ணாதனோ இப்படி பேசாதனோ, என்னடா என்னதானே ஒண்ணுமே முடியாது. ஆனா அப்படிதான் இருக்கிறீங்க. ஆனா அதை சரின்றீங்க, அதையே பரவாயில்லன்றீங்க, அதை அதீதமா ஆக்குறீங்க. இப்ப நம்ம ஏன் இதுக்குள்ள எல்லாம் போறதுக்கு ஒரே காரணம் பயம்தான். ஆனா உண்மையிலே நீ பயப்படுறது அர்த்தமே இல்லை. நீ இருக்கிறதே தைரியமான வேலை பார்த்துக்கிற, இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான கடினமான ஒரு சூழலை ஈஸியா இது கொண்டுக்கிற பாசம்னு ஒரு விஷயத்தை வச்சு. அந்த பாசன்ற ஒரு விஷயத்த அன்பா நீ மாத்தணும்னு ஆசைப்பட்டு பிறரை மகிழ்விக்கணும்னு என்ன வந்துச்சுன்னா, நீ எங்க இருக்கிறியோ அந்த பாசன்ற அந்த பாசக்கயிறை விட்டு வெளியே வந்துருவ.
உண்மைங்க.
அதை விட்டு நீ வெளியே வந்தா நீ யாருன்றதை புரிஞ்சுக்கலாம், இந்த உலகம் யாருன்னு புரிஞ்சுக்கலாம், இங்க நடக்கிற நிகழ்வு தான் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த பழைய பழக்கத்துக்குள்ளேயே போய், பழைய பழக்கம்னா இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல பழைய பழக்கத்துக்குள்ள போய் நம்ம அந்த கொடைக்கீழ போய் நம்ம அடைக்கல ஆக மாட்டோம். நம்ம பயந்து இதை விட்டு வெளியே போனா அந்த கொடைக்கீழ போய் ஏதாவது சுடலா கேட்டு ஒரு சில செஞ்சு உள்ள போய் அடைக்கலமாக பாக்குறமே தவிர்த்து அந்த அந்த அடைக்கலமான கொடைக்கே நீ அடைக்கலமா ஆக, அந்த கொடைக்கே நீ ஒரு கொடையா நீ இருப்பேன்னு உங்களால யாரும் பண்ண முடியல.
உண்மை, உண்மைங்க.
புரியுதுங்களா? நம்ம எல்லாரும் பாருங்க, ஒரு கட்டத்தை மேல இதுல இருந்து வெளியே வரவங்க எல்லாரும் பழைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் தேடி போறாங்க. அந்த பழைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் போயிட்டு இவங்களால என்ன முடியுமோ அது வரைக்கும் போறாங்க. ஆக மொத்தம் அதில் போய் அடைக்கலமாயிடலாம், அவங்க நம்மளை காத்துருவாங்க, நம்ம அவங்க கிட்ட போய் சஞ்சமாச்சா நம்மளுக்கு தேவையான கட்சி இப்படி நம்ம போறாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு நீ ஒரு கொடையா மாற முடியும். ஏன்னா இங்க இருந்தவங்க எல்லாரும் மனிதர் தான். அந்த மனிதர்கள் எல்லாரும் ஏற்பட்ட ஒரு ஒரு செயலை செய்து ஏற்பட்ட அனுபவத்தின் வெளிப்பாடு அவங்க வார்த்தையா விட்டுட்டு போயிருக்காங்க. அதே அவங்க இருந்த அதே இடத்துல நீ இன்னைக்கு வாழ்ற, அதே மனிதனா நீ இருக்கிற, அப்ப அதே செயலை உன்னால ஏன் செய்ய முடியாது? அன்னைக்கு அவங்ககிட்ட வழிமுறையே இல்லை. அந்த வழிமுறையை அவங்க கத்துக்குன்னு ஒரு குத்துட்டு போயிக்கிறாங்க. அப்ப அந்த வழிமுறையை நீ ஃபாலோ பண்ணா நீ அவங்களுக்கே கொடையா மாறலாம்.
அவங்களுக்குன்னா அந்த செயலுக்கு மேல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செயலை செய்ய முடியும். அவங்க சொன்ன சொல்லுக்கு மேல புதியதா ஒரு சொல்ல சொல்ல முடியும். சொல்லி இந்த இடத்தோட மாற்றத்தை எளிதில் மாத்திர முடியும். ஏன்னா இங்க அவ்வளவு கடினம் போயிட்டு இருக்குது. இவ்வளவு வழியில எல்லாரும் தெரியாம துன்பத்துக்குள்ள துன்பத்தை உருவாக்குறதால துன்பமே பண்ணிட்டு இருக்குது. உண்மைதானே?
நமக்கு அது தெரியவே இல்லை.
அவனே கஷ்டமா இருக்குதான், அவன் மீண்டும் இன்னொன்னு உருவாக்குறான், இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறான். என்னடா பா இவ்வளவு பெரிய கஷ்டமா, இது ஏன்டா இப்படி பண்ணிக்கிறான் தெரியலையே. கேட்டா பழக்கன்றான்பா, கேட்டா இதுதான் சரின்றான்ப்பா, 4 பேர் இதான்ப்பா சரின்றான். பட்ட வருத்தமா தெரியுதாடா, அவனுக்கு வலிக்குது, அவன் துன்பமாச்சாடா, இது என்ன செய்யறான்? இல்லப்பா அதுல ஒரு விஷயம் இருக்குதுப்பா, பாசம்னு ஒண்ணு இருக்குதுப்பா, அதனால அவன் செய்யறான். ஏன்டா பாசமா இருந்தாலும் அந்த பாசமே ஒரு நாள் இல்லாம போதுடா அவனுக்கு. வெறுப்பாதுடா அவன்கிட்ட, விரைத்தி ஆகுதுடா அவன்கிட்ட, யார் மேலாம் பாசம் அவனே ஒரு நாள் வெளியே தள்ளுறான்டா அவனை. அது கும்பல் கும்பலா நடந்துருக்குது, நடக்கலாம் பரவாயில்ல, எனக்கு நடக்குது என் கண்ணுக்கு தெரியலன்னா பரவாயில்ல, கண்ணுக்கு நேரா தெரியுதே. பெத்த பிள்ளைங்களே அப்ப அம்மா வெளியே போனது என்கிட்ட நீ ஓசிலுக்கு சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழல் இருக்குது. இந்த மாதிரிலாம் ஒரு நிகழ்வு நடக்குது, இது நம்ம லைவா பாக்குறோமே, பாக்கலாம் பரவாயில்லையே, பார்த்துட்டு திருப்பி எப்படி அதுக்குள்ள போறாங்க? அதுக்கு இப்ப தான்ப்பா பாசம். நீங்க ரொம்ப மோசம்பா, ஒண்ணுமே பண்ண முடியாது அவங்க.
உண்மைதாங்கய்யா.
அப்ப அந்த நிகழ்வு நீங்க மாறணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்க. அது மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அன்புன்ற ஒரு செயலை செய்ப்பா, பிறரை மகிழ்விக்கணும்னு மட்டும் ஆசைப்படுப்பா. உங்ககிட்ட இருக்கிறத என்ன முடியுமோ அதை கொடுக்கணும்னு எண்ணவை அதை நீ முதல்ல ஆரம்பிச்சு பாருங்க. நீங்க ஆரம்பிக்கிற நாள் வந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த கடினத்தை தாங்க முடியாது. ஒரு ஒரு ஜீவராசிக்கும் ஒரு ஒரு உயிருக்கும் புதுசு புதுசா ஒரு நோயோட தன்மை என்னன்னு தெரியல. முக்கியமா மனிதனால வந்து நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சிந்திக்க முடியுது, சிந்திக்க முடியாத நாளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, எல்லாமே இன்னைக்கு அவனை கொள்ளுது. அந்த அளவுக்கு நீங்க சூழல் உருவாயிடுச்சு. எப்ப என்ன நடக்குன்னு தெரியலப்பா, அந்த அளவுக்கு சொல்லி அவ்வளவு சூழல் போகும்போது நம்ம புதுசா அவனை உருவாக்குறோமே, நம்மளும் வழியில இருக்கிறோம், அதை உருவாக்கி அதை வழியை கொடுத்து எனக்கு வந்தா வலி, என் சொந்தத்துக்கு வந்தா மிகப்பெரிய வலி, புதுசா சொந்தத்தை உருவாக்கி வந்தா அதுக்கு எனக்கு தான் வலி. எப்படிடா இது எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க உங்களை மாதிரி ஒருத்தன் ஒரு இந்த அளவுக்கு ஒரு கடினமா நீங்க இருக்க முன்னே பெரிய விஷயம். உங்களை பார்த்து நான் வேந்து போறேன், ஆச்சரியமா போடுறேன். ரெண்டாவது இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பம் ஆகுது அவங்க மேல பார்த்தா. ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க நீங்க? என்ன காரணம்? ஏன் இது உங்களுக்கு புரியல? நீங்க எல்லாரும் அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள வாங்க. எந்த ஒரு செயலையும் பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதியும் தன்மை இந்த மனித தேகத்துக்கு உண்டு. அதுக்கான ஒரு வழிமுறை உண்டு. நீங்க எல்லாரும் அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள, பிறரை மகிழ்ச்சிக்குன்ற விஷயத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா, நீங்க எதுக்குள்ளேயும் போயிட்டு நீங்க போய் ஒருத்தர் போய் தஞ்சாடை தேவையில்ல. எல்லாரையும் இங்க ஒரே விஷயம் தான், அன்புன்னா ஒரே விஷயம் தான், பிறரை மகிழ்விக்கிறது ஒரே விஷயம் தான். அவங்களுக்கு நீங்க கொடையா மாறலாம். நம்ம எல்லாரும் நம்மளுக்கு யாருன்னா காத்துற மாட்டாங்களா, நம்மளுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ற மாட்டாங்களா, என்னதான் நம்ம உள்ள ஓடினே இருக்குது.
உண்மை.
அந்த எண்ணம் தவறா தவறு இல்லை. ஆனா அந்த எண்ணத்தை மாத்தின்னு ஆசைப்படு. இந்த எண்ணம் வந்துச்சு இல்ல, இதே எண்ணத்தை ஏன் நான் மாத்தி சொல்லக்கூடாது? இப்படி தோன்ற எண்ணத்தை ஏன் நான் பிறருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது? பிறருக்கு ஏன் நான் உதவி பண்ணக்கூடாது? பிறரை ஏன் நான் மகிழ்விக்க கூடாது? இந்த எண்ணத்தை நீ கொண்டு வாயா. இந்த எண்ணம் வந்தாலே அதுக்கான சூழலும் அதுக்கான தகுதியும் அதுக்கான தன்மை உனக்கு ஈஸியா வந்துடும். இது வந்துச்சுனாலே, ஆமா அது வந்துச்சுனாலே உன் வாழ்க்கையோட மொத்த ஸ்ட்ரக்சரோட தன்மை அதை மாத்திரும்.
உங்க எண்ணமே அதுக்கான வழி நடத்தலாங்கய்யா.
இது என்னன்னா சிம்பிள் விஷயம் கிடையாது. இது ஒரு ஞானியா இருந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அன்னைக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு காலகட்டத்துல நியூ வருஷம்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரே விஷயம் அன்புன்ற ஒரு விஷயம் தான், கருணைன்ற ஒரு விஷயம் தான், ஒருமைன்ற ஒரு குணம் தான், பிறரை மகிழ்விக்கணுன்ற ஒரு எண்ணம் தான். இதை மட்டும் நீ அதிகப்படுத்திட்டேன்னா இவ்வளோ ஒரு கடினத்துல இருந்து நீ ஈஸியா வெளியே வந்துடலாம். கடினத்துல இருந்தாலும் நீ வெளியே இருக்குன்ற அறிவாவது நீ புரிஞ்சுக்கலாம். நீ ஏன் இறைவனா இருக்கிறப்போ அப்படின்ற ஒரு உணர்வாவது நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்க அந்த பாச கயிறுன்றதே, அந்த பாசன்றதே அதுவா தாங்குது. ஆனா அது தெரியாம இருக்குது. நீ இந்த பிறரை மகிழ்விக்கணும், அன்பு இருக்கணும், பிறர் மேல அன்பை காட்டணும், அந்த ஒருமை குணத்தை வளர்த்தணும் நீ போயிட்டேன்னா அது பாசம் அவங்ககிட்ட அன்பா மாறிடும். உனக்கு மட்டுமே யாரெல்லாம் செய்யலாம் அந்த அறிவு நீங்க எல்லாரும் பெறலாம். அதே இடத்துல இருந்து அந்த அன்பை அவங்களுக்கு போதிக்கலாம். நீ அதெல்லாத்தையும் அந்த ஒரு கேமை விட்டு நீ வெளியே நின்று எல்லாரையும் வேடிக்கை பார்க்கலாம்.
அந்த கேமுக்குள்ள இருக்கவங்க.
ஆமா, கேமுக்குள்ளே இருக்க தேவையில்ல. கேமுக்குள்ள இருக்கிற வரையும் மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். உனக்கு நீ யாருன்னே தெரியலன்னு அர்த்தம். நீ பிறரை மகிழ்விக்கணும், பிறரை சந்தோஷப்படுத்தணும், பிறருக்கு நல்லது செய்யணும் நீ எதையும் ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு நன்மை தானா வரும். ஏன்னா உனக்கு நீ நன்மை செய்யணும்னு நினைக்கும் போது உனக்குள்ள ஏற்படுற நன்மையோட தன்மை குறையும். பிறருக்கு நீ நன்மை செய்யணும், பிறரை மகிழ்விக்கணும்னு நீ ஆசைப்படும் போது அதோட தன்மை எத்தனை மடங்கு ஆகும்னு யாருக்குமே தெரியாது.
உண்மைங்க.
ஏன்னா பிறருக்கு செய்வது அனைத்தும் உனக்கானது. நீ பிறருக்கு செய்ய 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 அது உனக்கு செய்யணுன்ற எண்ணம் வரும். இந்த எண்ணம் இந்த மூலத்துக்கே இருக்கிற ஒரு எண்ணம். அந்த எண்ணம் அப்பதான் புறப்படும். கிரியேட்டரு கிரியேஷன் ரெண்டு விஷயம் இருக்குது. நீ எப்ப பிறரை மகிழ்விக்கணும், பிறர் சந்தோஷமா இருக்கணும், பிறர் வழியே என் வழியா நீ என்ன போறன்ற எண்ணத்தை உனக்குள்ள கொண்டு வரைய கிரியேஷனா இருக்கிற நீ கிரியேட்டரா மாறிடுவ. இது உண்மையிலேயே இது 100% சாத்தியம். அந்த அறிவு உங்ககிட்ட வரும். முதல் முதல்ல இந்த உலகம் தோன்றிய அந்த கிரியேட்ல இருந்து உருவாக்குற அந்த எண்ணங்கள் ஒண்ணு, அந்த எண்ண அலைகள் ஒண்ணு வந்து பதியும். ஏன்னா நீ வந்து கிரியேஷன்ன்ற ஒரு குடும்பம் இந்த சொசைட்டி இந்த சூழலுக்குள்ள மாட்டின்னு. ஆனா அன்புன்ற ஒரு சாதனைய, கருணைன்ற ஒரு சாதனைய, ஒருமை குணம்ன்ற ஒரு எண்ணத்தை நீ உருவாக்கிக்கணும்னு ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா அதுக்குள்ள நான் போறேன், பிறரை மகிழ்விக்க போறேன், பிறரை சந்தோஷமாக போறேன், என்னால என்ன முடியுமோ அதை நான் செய்ய போறேன், எண்ணத்தால கூட செய்யுங்கன்ற நான் செமையா இருக்கும்.
எண்ணத்தால கண்டிப்பா.
செஞ்சீங்கன்னா பெரிய மாற்றம் வரும். அது வந்து உன்னை நீ யாரு எல்லாத்தையுமே உனக்குள்ள அதை புரிய வைக்கும். உன்னை நீ கிரியேட்டர்ன்றதே உன்னை உருவாக்க வைக்கும். எல்லாரும் கிரியேட்டர், இப்ப கிரியேஷன் வந்தா கிரியேட்டர் இருக்கும்ல, கிரியேஷன் வந்து டேய் கிரியேஷனும் நீ தான், கிரியேட்டர் நீ தான், இதை பேசுறதே நீ தான், ஏன் உனக்கு இது புரியல?
கிரேட் தான்.
இது யாரோ சொன்னாங்கன்னா கூட அதை சொன்னவனும் ஒரு மனிதன் தான், உண்மைதானே? இப்ப அதை கேட்கறது ஒரு மனிதன் தான், அதை திருப்பி சொல்றது ஒரு மனிதன் தான்.
உண்மைதாங்க.
அப்ப கிரியேட்டர்னு ஒண்ணு தான், அந்த கிரியேட்டர் நம்மளதான் இருக்கும். கிரியேஷன் ஒண்ணு தான், அது நம்மளதான் இருப்போம். கிரியேட்டர் தனியாகவும் கிரியேஷன் தனியாகவும் இல்லை. நான் தான் சிம்பிளா சொல்லுவேன் எப்பவுமே. ஒரு பழம் இருக்குது, ஒரு வாழைப்பழம், உண்மைதானே? அந்த வாழைப்பழத்தை மேல இருக்கிற தோலை நம்ம யாரா பெருசா எடுத்துக்கோமா?
ம். இல்ல.
கிடையாது. உள்ள இருக்கிற பழத்தை
அது சாப்பிட்டு அதை தூக்கி போட்டு.
போட்டு இப்படிதான் மேல இருக்கிற தோல் தான் கிரியேட்டரு, உள்ள இருக்கிற பழம் தான் கிரியேஷன். சொல்ல புரியுதா? அந்த பழம் பல விளைவு ஏற்படுத்தும், தோல் எந்த விளைவும் ஏற்படுத்தாது.
புரியுதுங்க.
உருவாக்கும் போது அது கவசமா இருக்கும். அது உருவாக்கி முடிச்சதுக்கு அப்புறம் அது யூஸ் ஆன உடனே திருப்பி குப்பைக்கு போயிடும். இங்க அதான் நடந்துருக்குது, வேற ஒண்ணுமே நடக்கல. கிரியேட்டரு ஃப்ரெஷ்ஷா உருவாக்குது, திருப்பியும் அது உள்ள விளைவை உருவாக்கணும்னு கிரியேஷனா மாறணும், திருப்பி அது கீழே போகுது, திருப்பி அது உரமா மாறுது, திருப்பி உருவாக்குது, திருப்பி உருவாக்கி அந்த ஆமா அந்த கிரியேஷனை திருப்பி அழுத்தி கரெக்டா பக்குவப்படுத்தி வைக்கிறது இந்த கிரியேஷன், இந்த கிரியேட்டரு.
திரும்ப திரும்ப இதே ரொட்டேஷன்.
கிரியேட்டர்ன்றது தான் தோல். அதை நீ உட்கொள்ளும் போது திருப்பி அந்த கிரியேட்டரை எடுத்து போட்டு அந்த கிரியேஷனை பல கிரியேஷனை உருவாக்கினே போயிடுது.
உண்மைங்க.
இது ஒரு பழமாயினும் சரி, இது ஒரு மனிதனாயினும் சரி, இது இந்த அந்த சராசரத்தில் நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வாயினும் சரி, இது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
தோலுன்றது கிரியேட்டரு, பழன்றது கிரியேஷனு. இந்த அண்ட சராசரத்தின் முடிவு இது ஆரம்பம்ன்றது கிரியேட்டரு, இதுக்குள்ள நடக்கிற ஏக்கன்றது கிரியேஷன்.
உண்மை.
சொன்னது புரியுதுங்களா?
புரியுது.
இது நிக்கணும் அப்படின்னா அந்த கிரியேட்டருக்கு உள்ள தன்மை இந்த கிரியேஷனுக்கு வரணும். அதுக்கு பேர் தான் அன்பா இருக்கிறது, அதுதான் ஒருமையா இருக்கிறது, பிறரை மகிழ்விக்குன்னு நீ நினைக்கிறது. இந்த நிகழ்வு மட்டும் நடந்துச்சுன்னா அந்த பழத்துக்கும் அந்த தோலுக்கும் உள்ள இருந்த பந்தம் முழுமையாயிடும். மீண்டும் பழம் பழுக்கு பழம் உருவாவே ஆகாது. ஏன்னா உள்ளுக்குள்ளேயும் கிரியேட்டராகவே மாறிடும். அவுட்டர்ல இருந்த கிரியேட்டரு இன்னர்லயும் கிரியேட்டர் ஆயிடும்.
சுச்சுவேஷன் கிரியேட்டர் எல்லாம் ஒன்னாயிடும். உண்மை.
கிரியேஷன் ஒண்ணு இல்லாம போயிடும். கிரியேஷன் ஒண்ணு இல்லாம போறது மட்டும்தான் நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கான முடிவு. இந்த எல்லா உயிரும் நித்தியமான பேருமை நிலையை எட்டக்கூடிய ஒரு பெரிய வழி. அந்த வழி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியணும்னாலும் அதை அடையணும்னாலும் அது நடக்கணும்னாலும் நம்ம எல்லாரும் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமையா இருக்கணும், பிறரை மகிழ்விக்கணும்ன்ற எண்ணம் நம்ம கிட்ட இருக்கணும். இது இப்போதைக்கு புதுமை, புதியது.
உண்மை.
இந்த செயலை நம்ம எல்லாம் எடுத்து செய்யணும்னு ஆசைப்பட்டாலும், எண்ணத்தால் நினைத்தாலும், ஒரு எறும்புக்கு உணவு வைத்தாலும், யாருக்கு உணவு வைக்கணும்னு நீ நினைச்சாலும், உணவு வைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும், என்ன செயலை நீ பிறரை மகிழ்விக்கணும்ன்ற எண்ணத்தை உருவாக்கி எந்த செயலை செய்ய, அது ஜீவராசி ஆகட்டும், மரம் செடி கொடி ஆகட்டும், ஜட பொருள் எல்லாத்துக்கிட்டையும் அன்பை காட்டணும்னு மட்டும் நீ ஆசைப்படு. கிரியேஷனா இருக்கிற நீ கிரியேட்டரா மாறிடுவ. பாசம் உன்கிட்ட வந்து அன்பா மாறிடும். இது உனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நீ யாருன்ற பெரிய புரிதலை உங்க 100% கொடுத்து இந்த உலக ஏக்கத்தை நின்று நம்மள நித்தியமான பேருநிலைக்கு கட்டாயம் கொண்டு போவோம். நியூவான புதியதான விஷயத்தை கையாளுங்க. புதியதுன்றது அன்பு ஒன்னே புதியது. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. மிக்க நன்றி.